அருள்மிகு வடபத்திரன் திருக்கோயில் வந்து பிள்ளைகளுக்கு முன்னாடி இது ஆரம்பித்து அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இப்போ 43 ஆண்டுகளாக திருவிழாவை ஒரு விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி வடபத்திரன் கோயில் இருந்து இருக்கிறத இதனால பலன் பெற்ற பயன்பெற்ற எல்லா மக்களும் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு வருகை தந்து இந்த பிள்ளையார் நகரை சுற்றியுள்ள KS நகர், அண்ணா நகர், மோகன் நகர், பிரபு நகர், AR garden மற்றும் இங்க இருக்கிற பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே ஜாதி மத எல்லா வேறுபாடுகளும் கலந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த திருவிழாவை ஒரு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எப்பொழுதும் சித்திரை மாதம் 2வது செவ்வாய்க்கிழமை தொடங்கி தொடர்ந்து 14 நாட்களை வந்து இந்த பண்டிகை நடக்கிறது. இந்த ஆண்டு சிறப்பாக வந்து குண்டமுதி வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் வந்து நடக்க இருக்கிறது. வருட வருடம் சத்தாபரண நிகழ்ச்சியும் எல்லா தெருக்களுக்கும் போய் எல்லா மக்களுக்கான.
வடபத்திர காளியம்மன் திருக்கோயில் வந்து பிள்ளையார் நகர் 12வது கோட்டம் கோர்ட் ரோடுக்கு அருகில் இருக்கு. இந்த கோயில் உருவான விதம் என்னன்னா, சின்ன பசங்க எல்லாம் ஒரு சின்ன ஒரு கல்லை நட்டு வச்சு விழாவா கொண்டாடி அது அப்படியே உற்பத்தி ஆகி இன்னைக்கு 50 வருஷமா வெறும் சிறப்பா இந்த கோயில் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில பலன் பெற்றவங்க, அருள் பெற்றவங்க நிறைய இருக்காங்க. அவங்களோட உதவியோட தான் இந்த கோயில் வந்து சிறப்பான பண்டிகை நடந்துட்டு இருக்குது. வருஷம் வருஷம் இந்த பண்டிகை ஒவ்வொரு சிறப்பு நிகழ்ச்சிகளும் சேர்த்து வெகு சிறப்பாக நடக்குது. இதுக்கு வந்து பொதுமக்களோட ஆதரவு அதிகமா இருக்கு. பொதுமக்கள் உபயதாரர்களா இதுல வந்து தன்னிச்சே வந்து சேர்ந்துக்கிறாங்க. நாங்க வந்து தேட போகாம அவங்க தான் தன்னிச்சே வந்து நன்கொடை அளிக்கிறதுனால இந்த கோயில் வந்து வெகு சிறப்பா நடத்திட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் வந்து 43 வருஷம். வருட வருடம் வியாழக்கிழமையில தீமிதி திருவிழா நடத்துறோம். அது வெகு சிறப்பா நடந்துட்டு இருக்குது. இங்க வந்து அனைத்து மக்களும் ஒன்று கொடுத்து செய்யறோம். எந்த ஜாதி வேறுபாடும் கிடையாது. அதே மாதிரி குண்டா இறங்குறது கூட அனைத்து மதத்தினரும் இங்க வந்து இந்த கோயில்ல வந்து இறங்குறாங்க. இதுதான் சிறப்பான கோயில். குமார், என் பேர் ஆனந்தகுமார், துணைத் தலைவர், துணை செயலர். 43வது வருடம் வெள்ளி 3 நாட்களும் சமபந்தி விருந்து அனைத்து மக்களுக்காகவும் நாங்க வந்து சமபந்தி விருந்து இங்க வருட வருடம் 43 வருஷம் வழங்கிட்டு இதுல அனைத்து மக்களும் வெளியூர் மக்களும் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சுட்டு இருக்காங்க. சுமார் ஒரு 600 700 ஒரு 1000 பேர் கூட வந்திருக்காங்க. இது வரைக்கும் 1000 பேர் கூட அன்னதானம் நாங்கள் வழங்கிட்டு தான் இருக்கிறோம்.
இந்த கோயிலுக்கு பெரிய சிறப்பு என்னன்னா, எல்லாருக்கும் நல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு நிர்வாகிகள் மாத்துறது, இளைஞர்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு கொடுத்து, மகளிருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, அனைவருமே இந்த கோவில்ல இருந்து நல்ல ஒரு பங்கீடுங்கிறது மற்ற கோயில்களை விட இந்த கோயில்ல வந்து அந்த ஒரு சிறப்பு அம்சம் உண்டுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அது போல செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சு மூணாவது செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பண்டிகை உண்டு. இந்த முதல் செவ்வாயில இருந்து ரெண்டாவது வெள்ளி வரைக்கும் தினமும் அன்னதானம் போட்டு மக்களை சந்தோஷப்படுத்துறோம். இதுக்கு வந்து மக்கள் நிறைய நன்கொடையை கொடுத்து நல்ல வாய்ப்பு கொடுக்குறாங்க. மக்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த இடத்துல பலதரப்பட்ட மக்கள் வாழ்றாங்க. ஆனா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த பண்டிகை கொண்டாடுறது தான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம். அதுக்கு இந்த அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாரும் கிடைக்குது. நன்றி, வணக்கம்.
காளியம்மன் வந்து அமைஞ்சிருக்காங்க. இது வந்து எங்களோட வந்து பண்டிகை வெகு விமர்சையா நடத்துறோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா மகளிர் ஒரு 6 பேர் சேர்ந்து குத்து விளக்கு பூஜை நடத்துறோங்க. அதுதான் இது அந்த கோயிலோட சிறப்பாவே செஞ்சிட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை சக்தி அழைப்பு, புதன்கிழமை பால் குடம் அழகு, வியாழக்கிழமை அக்னிகுண்டம், வெள்ளிக்கிழமை சாமியை சாந்தப்படுத்துற முறையில குத்து விளக்கு பூஜை செய்யறோம். இதுல பல பெண்கள் கலந்துக்கிறாங்க. வருஷம் வருஷம் வந்து அதிகமா தான் கலந்துக்கிறாங்க ஒழிய வந்து குறையல. அம்மா எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்.
நான் வந்து ஒரு 20 வருஷமா நான் பிறந்ததுல இருந்து இங்கதான் வளர்ந்துருக்கேன். இந்த வடபத்ர காளியம்மனோட சிறப்பை சொல்ல வார்த்தைகளே இல்லை. எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ அதிசயங்கள் நடந்திருக்கு. இந்த கோயிலை பத்தி ஒருத்தவங்க சொல்லணும்னா எல்லாம் அவங்களுடைய நல்லதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பான கோயில். எல்லாம் விளக்கு பூஜையில கண்டிப்பா கலந்துக்கோங்க. மகளிர் அணி சார்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. கோயில் நிர்வாகம் நல்ல எல்லாத்துக்குமே நல்ல விஷயங்கள் பண்றாங்க. ஓகேங்களா? நன்றி. என்னோட பேர் ஆஷிகா.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா.